அவன் பிஹேவ் பண்ணதை பத்தி ஃபர்ஸ்ட் பேசுங்க சார். செருப்பாலையும் அடிச்சீங்கன்னா அதுதான் என்கிட்ட இருந்தது. என்னையும் போட்டு நடு ரோட்ல அடிக்கும் போது அவனை எப்படி கொஞ்சவன் எல்லாரும் எதிர்பார்க்கறீங்கன்னு எனக்கு அதுவே புரியல. ஃபர்ஸ்ட் திங்,
ஏய் ஏய் ஏய்,
நான் பார்ட்டியில இருக்கேன், இந்த பார்ட்டியில இருக்கேன் அப்படிங்கறதுனாலதான் இது வந்து பொலிட்டிசைஸ் பண்ணப்படுது. பாயிண்ட்ல எல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் என்னை பார்த்து உன் ட்ரெஸ்ஸ பாரு, அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
இல்ல மேம், நிச்சயமா அது ரொம்ப
எங்க மாதிரி ஆளுங்களே அவன் இப்படி பண்றான். அப்ப நார்மல் லேடிஸ் வந்தா என்ன பண்ணுவான் இவன்?
ஆமா போங்க, முதல்ல ட்ரெஸ் ஒழுங்கா போடுங்க.
ஆ?
அப்போ வந்து ரிதன்யா மாதிரி பொண்ணுங்க மாதிரி நான் வந்து சூசைட் பண்ணிருக்குமா வீட்டுல?
நீங்க தான் வீடியோ ரெக்கார்ட் பண்றீங்க. உங்க வீடியோ தான் எவிடன்ஸ். அதை வச்சு உங்க மேலேயே ஃபைல் பண்ணிருக்காங்களா?
ஆமா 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 ஆமா
வந்து என்னன்னா, நிறைய இப்போ சோஷியல் மீடியாஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அகேன்ஸ்டான கருத்தும் வருது. நீங்க அதுக்கு விளக்கமும் கொடுத்துருந்தீங்க.
ஆமா ஆமா.
பட் இருந்தாலுமே நீங்க அதை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிருக்கலாம் அப்படின்ற ஏதாச்சும் உங்களுக்கு கருத்து இருக்கா மேம்?
இல்ல இல்ல சார், நான் எனக்கு எந்த ரிக்ரெட்டுமே இல்ல. நான் அந்த இடத்துல அப்படி பிஹேவ் பண்ற ரீசன் என்னன்னா, அந்த டிரைவர் வந்து என்கிட்ட தகாத முறையில அப்படி நடந்ததுனால மட்டும்தான் அப்படி ரியாக்ட் பண்ணேன்.
ம்.
சோ he deserves தான் அது. நான் ஒன்னும் சும்மா வழியில போறவங்களையோ இல்ல யாரையோ எல்லாம் போய் அடிக்கல.
ம்.
என்ன வந்து ஒருத்தன் அடிக்கிறான், அவன் என்கிட்ட தகாத வார்த்தைகள் பேசுறான், என் ஃப்ரெண்ட கால்ல டோர் அடிக்கிறான், என்னையும் போட்டு நடு ரோட்ல அடிக்கும் போது அவனை எப்படி கொஞ்சவன் எல்லாரும் எதிர்பார்க்கறீங்கன்னு எனக்கு அதுவே புரியல first thing.
ம்.
And moreover என்னன்னா, நான் வந்து அந்த வீடியோல கிளியரா தெரியுது நான் எதுக்கு சாவி எடுக்க போறேன்னா, அவர் வந்து உங்களை எங்க கூட்டு போய் இறக்கணுமோ அங்க இறக்குறேன்றாரு.
okay. ம்.
ஓகேவா?
ம்.
பேசிட்டே இருக்கும்போது வண்டி எடுக்க பாக்குறாரு. அப்பதான் நான் போய் அந்த சாவி எடுக்கும் போதுதான் என்ன கைய வச்சு இப்படி தடுக்கிறாரு.
ம்.
தடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் மேல அவர் ஒரு அடி போட்டுட்டு இந்த சைடு வந்து எடுக்கிறேன். ஏன்னா இந்த சைடு ஃபுல்லா வண்டி போயிட்டு இருந்தது நடு ரோடுங்கிறதுனால. ஓகேங்களா?
ம்.
அந்த கரெக்டா அந்த சாந்தோம் டாமினிக் ஸ்கூல் கிட்ட அந்த வண்டி நிக்குது. நான் நின்ன சைடு வந்து ஃபுல்லா வண்டி போயிட்டே இருக்கும். நான் இந்த சைடு வந்து எடுக்கிறேன், லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வந்து எடுக்கும் போது தான் என் கழுத்துல ஓங்கி வர அழறாரு.
ம்.
அப்பதான் எனக்கு வந்து, ஏன்னா அவன் பாக்குறதுக்கு ஹைட் வெயிட்
இல்ல மேம், அதை மோர் ஓவர் ஆனால் வீடியோ பார்க்குறப்ப அது உங்களை சாவி எடுக்க விடாம தடுக்கிறதுக்காக தள்ளுன மாதிரி இருந்துச்சு.
இல்ல இல்ல இல்ல, நான் தள்ளும் போதே என் கையில அடிச்சு என் போனும் கீழே விழுது. நான் அதனாலதான் ரெண்டு பேருமே தான் சேர்ந்து இதுவாகிறோம். அவங்க போன் வந்து ஒருத்தங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க சரிங்களா?
ம். ம்.
அவன் தடுக்கும் போது அந்த போனும் ஷேக் ஆயிருக்கும் பாருங்க.
ம்.
அதுக்கப்புறம் நான் இந்த சைடு போய் விழுந்திருப்பேன்.
ம்.
விழுந்துட்டு அதுக்கப்புறம் அவனை ஒரு அடி அடிச்சுட்டு இப்படிதான் வரேன். சோ அது வந்து ரெக்கார்ட் ஆகல ஷேக் ஆனதுனால.
ம்.
அதுக்கப்புறம் தான் நான் இந்த சைடு சாவி எடுக்கும் போது அவர் வந்து என்ன அடிக்கிறாரு.
ம்.
ஆள் வந்து பாக்குறதுக்கு பல்கா இருக்கிறாரு. நான் அடிச்சாலும் எதுவும் ஆகாது. அப்போ என்கிட்ட எதுவுமே கிடையாது. நான் அவனை ஸ்ட்ராங்கா அடிக்கணும்னா நான் இதுவை வச்சுதான் அடிக்க முடியும்.
மேம் இல்லை, அது என்ன இருந்தாலும் வந்து ஒரு செருப்பை கழட்டி அடிக்கிறதுன்றது ஒருத்தரை வந்து ரொம்ப தாழ்த்துற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்ல.
அந்த நான் அடி வாங்கிட்டு நான் நிக்கிறேன் சார். ஓகேங்களா? எதிர்க்க இருக்கிறவங்களோ போறவங்களோ எப்படி வேணாலும் பேசலாம், என்ன ஆயிரம் பேசலாம். அந்த இடத்துல நீங்களா இருந்தாலும் உங்க வீட்டு பெண்மணியா இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி நான் கேள்வியே கேட்டிருக்க மாட்டீங்க.
ம்.
இப்ப சுச்சுவேஷன் முடிஞ்சு போஸ்ட்மார்ட்டம் மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்கலாம், கமெண்ட்ஸ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம் சார், ஓகேங்களா?
ம்.
அந்த சுச்சுவேஷன்ல ஒருத்தன் என்ன கொலை பண்ற முயற்சியில என்ன கழுத்துல அடிக்கிறான், ஆள் வெயிட் அண்ட் பல்கா இருக்கிறான்.
ம்.
அந்த இடத்துல என்ன ப்ரொடெக்ட் பண்றேன், எனக்கு கோவம் வருது, நான் வந்து எதிர்த்து அவனை வந்து அடிக்கிறேன், டிஃபென்ஸ் பண்றேன். அந்த இடத்துல நான் செருப்பு வச்சு அடிக்கிறேனா இல்ல என் கையில இருக்கிற ஹேண்ட்பேக் வச்சு அடிக்கிறானாலாம் எனக்கு தெரியாது.
ம்.
அவனை நான் வந்து தாக்கணும், என்ன தாக்கிட்டான் நடு ரோட்ல அவ்வளவு பேர் முன்னாடி நான் அடிக்கிறான், ஓகேங்களா?
ம். ம்.
இப்ப என்ன ஆகுதுன்னா, செருப்பாலையும் அடிச்சீங்கன்னா அதுதான் என்கிட்ட இருந்தது, அதுக்கப்புறம் என் கையால அடிச்சிருப்பேன்.
ம்.
பிஹேவ் பண்ணதை பத்தி ஃபர்ஸ்ட் பேசுங்க சார். ஒரு பொம்பளைங்க கிட்ட ரெண்டு பொம்பளைங்க கிட்ட இப்படி பிஹேவ் பண்றான், நீ ஊர் விட்டு ஊர் வந்தவளா, இல்ல இல்ல ஊர் விட்டு ஊர் வந்தவளான்னு கேக்குறாங்க.
இல்ல மேம். இல்ல, இல்ல. அந்த இடத்துல
அப்ப அவன் அந்த இடத்துல என்ன பதிவு பண்றான், அதெல்லாம் யாருமே யோசிக்க மாட்டீங்களா? நீங்க ஒரு பத்திரிக்கை நபர்னு சொல்றீங்க, இதெல்லாம் நீங்க யோசிக்க மாட்டீங்களா
இல்ல மேம். கண்டிப்பா. அவரு அப்படி நடந்திருந்தாரு அப்படின்னா, அவரு செஞ்சது தவறு. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்ல.
சார்? நடக்கும்போது தானே சார் இவ்வளவு பிரச்சனை.
அவரு செஞ்சத வந்து இங்க யாரும் நியாயப்படுத்தல மேம். பட் என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள். உங்க மேல ஒரு பிம்பம் இருக்கு சமூகத்துல. ஸ்னேகான்னா இப்படி வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்காங்க அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கு. அப்படின்றப்ப நீங்க வந்து இதை இப்படி ஹேண்டில் பண்ணிட்டீங்களே அப்படின்றது தான் பலருடைய ஒரு ஏமாற்றமா இருக்கு. ஏன்னா இதை வந்து இன்னும் கொஞ்சம் நீங்க வந்து போலீஸை உடனே கூப்பிடுறது, இதை சட்ட ரீதியா கொண்டுட்டு போயிருக்கலாமே. நம்ம வந்து இறங்கி நீங்க
நான் சட்ட ரீதியா தான் இப்ப எடுத்துட்டு போயிருக்கேன்.
இல்ல ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ்லேயே சொல்றேன்.
நான் என்ன அடியாளுங்களை வச்சு அடிச்சு இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ்லேயே சொல்றேன்.
நான் சட்ட ரீதியா தான் இப்ப வரைக்கும் நான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸ்னேகாவா இருக்க போய் தான் நான் எனக்கு இதுவும் இருக்கேன். ஸ்னேகானா வெறும் சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு ஏழைங்களை மட்டும் கொடுத்துட்டு இல்லாம அவளுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா இறங்கி போராடணுங்கிறதையும் நான் தான் சொல்றேன்.
ஏன்னா
இந்த இடத்துல நீங்க என்ன பாக்கணும்னா, ஓகே இப்படி இருக்கிறவங்க இப்படி ரியாக்ட் பண்ணிருக்காங்கன்னா அப்ப அங்க ஏதோ நடந்திருக்கு, அதுதானே நீங்க எல்லாம் வந்து யோசிக்கணும்.
ம். இல்ல மேம், ஈவன் அங்க வர கிரௌடுமே ஃபர்ஸ்ட் ஸ்னேகாவுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. நீ எப்படி அப்படி பேசலான்னு வர எல்லாருமே அவரை தடுக்கிறாங்க. அவரை வந்து அவரை தான் திட்டுறாங்களே தவிர.
ஒருத்தர் ஒரு வீடியோல கிளியரா வந்து ஒரு பிளாக் டிஷர்ட் போட்டுட்டு வந்திருப்பாரு, ஓகேங்களா?
ஆமா.
அதுல அவர் சொல்லுவாரு, நான் பின்னாடி நின்னு பார்த்தேன்டா, நீ தான் ஃபர்ஸ்ட் அடிச்ச, நான் சிக்னல்ல நின்னுட்டு பாத்துட்டு இருந்தேன். அவர் கை வைக்கிறாரு, ஓகேவா?
ஆமா. ஆமா, கவனிச்சேன்.
அதுவே ஒரு பெரிய எவிடன்ஸ்.
ம்.
அதுவும் எந்த சேனல்லயும் போடல. அந்த டிஷர்ட், பிளாக் டிஷர்ட் போட்டிருக்கிறவரு டைரக்டாலாம் வந்து இறங்கி அடிக்கல, ஒரு பொண்ணு அடி வாங்குறாலாம் வந்து அடிக்கல, கிளியரா சொல்லிட்டு அடிக்கிறாரு.
ம். ம்.
அவங்களுக்கு அமுச்சு விடுறேன். அதுல சொல்ற, நீ தாண்டா ஃபர்ஸ்ட் அடிச்ச அவங்கள, நான் இங்க சிக்னல்ல நின்னுட்டு பார்த்து தாண்டா இருக்கேன், உன் பின்னாடி நின்னுட்டு பார்த்து தான் இருக்கேன்றாரு.
ஐயா, அங்க வர கிரௌட் எல்லாருமே உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. பட் ஸ்டில் என்னன்னா அந்த
இல்ல எல்லாரும் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்கன்னு இல்ல, இன்னும் ஒரு அங்க ஒரு மோசமான ஒரு விஷயம் நடந்தது.
ம்.
என்ன தெரியுமா? ஒரு ரெண்டு லேடிஸ் வந்து கிராஸ் பண்ணிட்டு போறாங்க. நான் அடிச்சத மட்டும் தான் பாத்திருக்கேன், என்ன நடந்தது ஏது நடந்தது. இப்ப இங்க மீடியா ஆன்லைன்ல கமெண்ட் பண்றாங்க பாத்தீங்களா, என்ன நடந்தது ஏது நடந்தது தெரியாம. அந்த மாதிரி ஒரு ரெண்டு வயசான லேடிஸ் நீ நான் ஆம்பளை பையனை வந்து செருப்பால அடிக்கிற, இது மட்டும் ஆம்பளை பையனை ஏன் செருப்பால அடிக்கிற?
ம் ம்
நான் கேட்டேன், அம்மா அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா?
ம் ம்
தெரியாது. அப்போ அப்படின்னா என்னதான் இருந்தாலும் அவன் ஆம்பளை பையன் இல்ல, அவனை ஏன் செருப்பால அடிக்கிறேன்னு கேக்குறாங்க. சோ அப்பனா என்ன அர்த்தம் இங்க?
ம்
அவன் என்ன வேணாலும் பண்ணலாம், அவன் ரேப் பண்ணலாம், கொலை பண்ணலாம், ஆம்பளை பையங்கிறதுனால அப்படியே விடணுமா? இங்க வந்து ஆம்பளை பொம்பளைங்கிறத பிரச்சனை கிடையாதுன்னு நான் சொல்லியாச்சு. சோ இங்க வந்து இப்படிதான் கட்டமைக்கப்படுது.
ம் ம்
இதனாலதான் இங்க அகைன்ஸ்டா மாறுது. நாங்க செருப்பால அடிச்சதுதான் இங்க பிரச்சனையா மாறுதே தவிர அவன் பண்ணது எல்லாருமே மறந்தாச்சு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இது வந்து ஒரு நார்மல் பொண்ணுக்கு இல்ல ஒரு நிமிஷம், இது வந்து ஒரு நார்மல் பொண்ணுக்கு நடந்திருந்தா கண்டிப்பா அகேன்ஸ்டா மாறி இருக்காது.
இல்லை மேம், அது என்னன்னா ஓகே. ம் ம்
நான் கட்சியில இருக்க போய் தான் எனக்கு வந்து இது அகேன்ஸ்டா மாறுது. இல்ல நீங்க சொல்ற மாதிரி ஒரு சோசியல் ஒர்க்கரா இருந்த ஸ்னேகாக்கு நடந்தா கூட எனக்கு அகேன்ஸ்டா மாறி இருக்காது.
ம்
ஒன்லி திங், இந்த நான் பார்ட்டியில இருக்கேன், இந்த பார்ட்டியில இருக்கேன் அப்படிங்கறதுனாலதான் இது வந்து பொலிட்டிசைஸ் பண்ணப்படுது. இங்க இருக்கிற நியாயம் பேசப்படாம என் மேல அகேன்ஸ்டா மாறுது.
ம்.
இங்க நான் கிளாரிபிகேஷன் வீடியோவே கொடுத்திருப்பேன்.
இந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்ஸ் வந்து வைக்கப்படுது. அதனால தான் வந்து நான் உங்களுக்கு உங்ககிட்டே கால் பண்ணி அதுக்கு விளக்கம் கேட்கலாம் அப்படின்ட்டு
நான் என்னோட இதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன், ஓகேங்களா?
ம்.
நான் பண்ணதுல எந்த தப்புமே கிடையாது.
நீங்க வந்து அவரு நிப்பாட்டின பிறகு அந்த ஆட்கள் வந்து அவங்கள அடிச்ச பிறகுமே அந்த ஆட்டோக்காரரை தொடர்ந்து ட்ரிகர் பண்ற மாதிரி திட்டிக்கிட்டே இருக்கீங்க, அடிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? அதனால தான் அது வந்து
அவரு திட்டுறது உங்க காதுல கேட்கலீங்களாங்க? நான் திட்டுறது கேக்குது. அவன் திருப்பி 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 என்ன திட்டிட்டு
இல்ல இல்ல, அவரு திட்டுறது கேட்குற, ஆனா வந்து அதை அதுக்கு முன்னாடி ஸ்னேகா சொல்ற மாதிரி இருக்கு.
ஒரு பாயிண்ட்ல எல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம், ஒரு பாயிண்ட்ல எல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் என்ன பார்த்து உன் ட்ரெஸ்ஸ பாரு. அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
இல்ல மேம், நிச்சயமா அது ரொம்ப தவறான கருத்து. அவர் அப்படி பேசியிருக்கவே கூடாது
இல்ல அந்த இடத்துல நான் ரொம்ப சார் ரொம்ப சிம்பிளா கேக்குறேன். உங்களுக்கு அக்காவோ தங்கச்சி உங்க அம்மாவையோ பார்த்து இந்த வார்த்தையை கேட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா சொல்லுங்க?
மேம். அதுதான் சொல்றேன், ரொம்ப கண்டிக்க வேண்டிய கருத்து அது. அவர் அப்படி பேசியிருக்கவே கூடாது. நான் இல்லைன்னே சொல்லலை.
அப்புறம் எப்படி சார் நீங்க எல்லாம் இப்படி நியாயம் கேட்டு வந்து பேசுறீங்க? அதுவே தெரியல சார் எனக்கு. அப்போ வந்து ரிதன்யா மாதிரி பொண்ணுங்க மாதிரி நான் வந்து சூசைட் பண்ணிருக்குமா வீட்டுல? அப்ப வந்து எல்லாரும் வந்து பரிதாபப்படுத்திருப்பீங்களா? அப்ப வந்து நான் வந்து தைரியமா இருந்திருக்கணும்னு வந்து கமெண்ட்ஸ் போட்டிருப்பீங்களா? மோசமான சொசைட்டியா மாறிட்டு வருது சார், ரொம்ப டாக்ஸிக்கா மாறிட்டு வருது. ஒரு அம்மாவையே சாவடிச்சாங்க இப்படிதான். OMRல ஒரு குழந்தை ஸ்லாப் மேல வந்ததுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணி பண்ணி அவங்க அம்மாவையே சாவடிச்சுட்டாங்க. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இந்த மீடியாவும் ஒண்ணுத்துக்கும் உதவாத இந்த கமெண்ட்ஸ் போடுறவங்களால மட்டும்தான்.
சரி, ஓகே மேம். இப்போ இந்த கேஸ் உங்க மேல திருப்பி பதிஞ்சிருக்கிறதா சொல்றீங்க, அவரும் உங்க மேல கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. அதை பத்தி ஏதாச்சும் விசாரிச்சாங்களா? உங்க தரப்புல இருந்து என்ன மாதிரி எவிடன்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க?
நாங்க எல்லாமே லீகலா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் சார், ஓகேவா? அதனாலதான் நான் சண்டை நடந்துட்டு இருக்கும் போதே 100 கால் பண்ணேன்.
ஓகே.
100 கால் பண்ணியும் பதிவு பண்ணிருக்கேன். வீடியோ எடுத்தது நான் தான்.
ம்.
எல்லாமே என் சைட்ல இருந்தா லீகலா மூவ் பண்றோம். சோ அதனால இது கண்டிப்பா நான் எதுவா இருந்தாலும் லீகலா சந்திக்க ரெடியா இருக்கேன், அவ்வளவுதான்.